வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சுற்றுலா பயணிகள் அனைவராலும் கவரப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது அப்படின்னா அது மேட்டூர் அணை. மேட்டூர் அணைக்கு பெரும்பாலும் பேருந்துகளைத்தான் மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சேலம் போய் சேலத்திலிருந்து பேருந்துகளில் போகிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் மேட்டூர் அணைக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் காலையில் 5 மணிக்கு ஈரோட்டில் இருந்து கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது சேலம் போய் சேலத்தில் இருந்து மேட்டூர் அணை அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் 7:45க்கு போகுது. 7:45க்கு போகக்கூடிய அந்த ரயிலானது அங்கேயே நிறுத்தப்பட்டிருக்கும் ஈவினிங் 7:25 வரைக்கும். திரும்ப 7:25க்கு தான் அங்கே இருந்து கிளம்பி திரும்பவும் ஈரோடு நோக்கி வருகிறது. ஆனால் இந்த இடைப்பட்ட நேரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, காலையில் 8 மணியில இருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் மேட்டூர் அணைக்கு வருவதாக தகவல்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக மக்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் ரயில்கள் நிச்சயமாக வேணும். காலையில் போய் அங்கே நிற்கக்கூடிய ரயிலை மீண்டும் ஈரோட்டுக்கு இயக்கி அங்கிருந்து திரும்பவும் மேட்டூர் அணைக்கு இயக்கினால் மட்டுமே அதிகப்படியான பயணிகள் ரயிலை பயன்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சேலம் மேட்டூர் பகுதி மக்களினுடைய நோக்கமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரயிலில் ஈரோட்டிலிருந்து பயணிக்கும் போது நம்ம ஃப்ரீயாக பயணிக்க முடியும். அதே நேரங்களில் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது இல்லாமையும் இருக்கும். அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துவதற்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இடத்திற்கு இப்போ காலையில் இந்த ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா ஓரளவு தான் கூட்டம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி ஈவினிங் எல்லாமே முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பக்கூடிய நேரத்தில் இந்த ரயில் இயக்கப்படுவதனால என்ன பயன் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த நேரத்தில் மீண்டும் இந்த ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஈரோடு வரைக்கும் இல்லைனாலும் அட்லீஸ்ட் சேலம் வரைக்குமாவது 2-3 சிங்கிள் போய் வந்தது அப்படின்னா அதிகப்படியான பயணிகள் பயணிக்க வசதியாக இருக்கும். ஏன்னா சேலம் வரைக்கும் ரயிலில் வந்துட்டு அங்கே இருந்து பேருந்து நிலையம் வந்து திரும்ப ஒரு பேருந்தில் மேட்டூர் அணை செல்ல வேண்டி இருக்கிறது. ரயில் இயக்கும் பட்சத்தில் சேலத்திலிருந்து அடிக்கடி ரயில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் அதிகப்படியான மக்கள் வந்து செல்ல வசதியாக இருக்கும். இந்த ரயில் மட்டும் போதாது, மேட்டூர் அணைக்கு இந்த ஒரு ரயில் மட்டும் போதாது, இன்னும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதை ரயில்வே கவனிக்காத மாதிரி தான் தெரியுது. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். கருத்தில் கொண்டு மேட்டூர் அணைக்கு கூடுதலாக ரயில்கள் இயக்க வேண்டும். ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற ரயிலையும் கூடுதல் சேவைகளாக இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை மட்டுமல்ல, சேலம் மற்றும் மேட்டூர் பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை விரைந்து நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாகவும் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.